அது மட்டும் இல்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க அப்பா வெளிநாட்டுல வேலை செய்யறாரு அப்படின்னு. நிறைய தகப்பன்மார்கள் வெளிநாட்டுல என்ன வேலை செய்யறாங்க தெரியுமா? ஒட்டகம் மேய்க்கிறாங்க, கக்கூஸ் கழுவுறாங்க. கடைசியா அவங்க படுக்கிற இடம் என்ன தெரியுமாங்க? பிளாட்பாரத்துல வந்து படுக்கிறாங்க, கொசு கடியில, குளிர்ல. நம்முடைய மனைவி மக்கள் இங்கு வீட்டுல பெட்ல ஏசில படுத்துக்கின்னு சந்தோஷமா நிம்மதியா தூங்கணும், அவங்க சந்தோஷமா வாழ்றதுக்காக எத்தனையோ தகப்பன்மார்கள் அங்க வெளிநாட்டுல கொசுக்கடியில, குளிர்ல, பனியில படுக்கிறதவங்க அப்பா நம்முடைய சுகத்துக்காக. அதாவது இன்னொரு விஷயம், தன்னுடைய பிள்ளைகளுக்கு மனசுல ஆயிரம் அன்பை வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் எதிரியா வாரவர் தாங்க அப்பா. நடா இந்த பாவி வந்து இந்த ஆள் வந்து இதை செய்ய, அதை படி, அதை படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைகளும் வந்து கசப்பா நினைப்பாங்க. ஆனா அவர் மனசுக்குள்ள ஒரு பிள்ளைங்க மேல அவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு எதிரி மாதிரி வாரவர் தாங்க அப்பா. அந்த மாதிரி தான் நம்முடைய ஆலயமணி கூட தன்னுடைய பிள்ளைங்களுக்கு நிறைய கற்பனை, தன்னுடைய பிள்ளைங்களை இந்த மாதிரி படிக்க வைக்கணும், இப்படியெல்லாம் ஆளாக்கணும். ஆனா அந்த கடவுள் வந்து அதுக்கு கொடுத்து வைக்கல. வறுமைய சொன்னதில்லை, வாடிமரம் நின்னதில்லை, எதையுமே தனக்குன்னு நீ இதுவரை என்னதில்லை.
வறுமைய சொன்னதில்லை, நீ வடிமனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கென்று இதுவரை எண்ணமில்லை.
ஆமாங்க, அதாவது அவருடைய பட்ட கஷ்டத்திலாம் வந்து கஷ்டத்தை எல்லாம் தன்னுடைய பிள்ளைங்க கிட்ட சொன்னதே கிடையாது. எவ்வளோ தன்னுடைய பிள்ளைங்க கிட்டயோ தன்னுடைய மனைவி கிட்டயோ சொன்னதே கிடையாது. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் தன்னுடைய மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சி அவரோட போயிடும். ஏன்னா பிள்ளைங்க கிட்ட மனைவி கிட்ட சொன்ன அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள அந்த கஷ்டத்தை எல்லாம் வச்சு வச்சு தாங்க முடியாம போய் போய் சேர்ந்துட்டாரு. வறுமைய சொன்னதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ இதுவரை என்னதில்லை.
சொன்னதில்லை வடிமனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கென்று இதுவரை சொன்னதில்லை.
சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் பள்ளி தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை.
சொத்து சுகம் வந்ததில்லை, சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எதையுமே தனக்கென்று இதுவரை எண்ணமில்லை.
ஆலயமணி உழைச்சி உழைச்சி நீ
ஓடாதே, உழைத்தே உழைத்தே ஓடாதே, இதே படிக்காதே ஏடாதே.
நான் எழுத படிக்காது ஏடாத அல்லு பகலும் துயர கடலில் நீராடி எங்களை ஆலமரமாலாக்கினே போராடி.
நீராடி ஆலமரமாலாக்கின போராடி, அல்லு பகலும் துயர கடலில் நீராடி, ஒரு ஆலமரமாயாலாக்கின போராடி.
ஆலயமணி, நீ எங்களை விட்டு போனது
அப்பா
தம்பி, உண்மையா நீ எங்களை விட்டு போனது என் உடன் பிறந்த சகோதரன் என்னை விட்டு போனவன் எவ்வளோ ஒரு மரியாதை. வாத்தியார் இருக்காரு, வாத்தியார் இது வரைக்கும் நானே கூட எதெல்லாம் என்ன கேட்குது அப்படின்னா, ஐயோ வாத்தியார்னு எனக்கு அவ்வளோ ஒரு பெருமை. அந்த மாதிரி ஒரு தம்பியை எப்ப பார்க்க போறது தெரியல. கடவுளுக்கு கூட கண் இல்லை. நல்ல மனுஷனெல்லாம் கொஞ்சம் விட்டு வைக்க கூடாது. கருணையே இல்லாத எவ்வளவோ வந்துச்சு. என்னையா மனுஷன்றவெல்லாம் உலகத்துல வாழும். பாவம், யாருக்கிட்டையுமே வந்து எதிர்த்து பேசுறதே கிடையாது. நாடகத்துல கூட எல்லா பிள்ளைகளுக்கும் பிடிச்ச ஒரே ஒரு நபர். எல்லாருமே குழந்தைங்க மாதிரி பேசுவாப்புல. அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா.
ஆமாங்க, அப்பா என்றவரு இந்த எந்திரத்திற்காவது ஓய்வு இருக்கும். ஆனா ஒரு குடும்பத்திற்கு நல்ல தகப்பன் கிடைத்து விட்டால் அவருக்கு ஓய்வே கிடையாதுங்க. ஆமா, இப்போ டிராக்டர் இருக்குது, கழனியில வந்து ஒரு வார காலம் வந்து ஏர் விழும். திடீர்னு பழுது அடைஞ்சிச்சுன்னா கொண்டு போய் மெக்கானிக்கல் செட்ல விடுவாங்க. அதை சரி பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாளாவது ஆகும். அந்த பத்து நாள் அந்த வந்து டிராக்டர் வந்து ஓய்வெடுக்கும். ஆனா ஓய்வே இல்லாத பாடுபடுற ஒரே ஒரு ஜீவன் தகப்பன் மட்டும்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். போன வருஷம் தொடர்ந்து எனக்கு நாடகம், திடீர்னு ஒரு நாள் ஓய்வு. சரி, அன்னைக்கு வந்து ஜாலியாக சாப்பிட்டு கொஞ்சம் சந்தோஷமா வீட்டில் இருக்கலாம், கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம், டெய்லி நாடகமாச்சே சித்திரை மாசத்துல அப்படின்னு நான் ஓய்வு எடுக்க நினைக்கிற நேரத்துல சாலபோகத்திலிருந்து போன் பண்றாங்க, பஜனை ஒன்று டெத்து பஜனை வந்து பண்ணி கொடுங்கன்னு. இல்லைங்க உடம்பு சரியில்லைங்கன்னு. அவங்க என்னன்றாங்கன்னா, ரெண்டாயிரம் ரூபாய் தரேங்க உங்களுக்கு, நீங்க வந்து பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. அப்போ நான் என்ன நினைச்சேன், உடம்பு வலியை பொருட்படுத்தல, நாம வந்து பஜனைக்கு போனோம்னா ரெண்டாயிரம் ரூபாய் வருமே, அந்த ரெண்டாயிரம் ரூபாயை கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க கிட்ட கொடுத்தா அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷம் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அதாங்க தகப்பன். அதான் சொல்றேனே, அதாவது ஓய்வில்லாத பாடுபடுபவர் தந்தை. ஆனா எந்திரத்திற்காவது ஓய்வு இருக்கும், ஆனா அப்பாவுக்கு நல்ல தகப்பனுக்கு ஓய்வே கிடையாதுங்க. அப்பா அடி மந்திரமா பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்த கோபுரமா. ஓயாத சக்கரமா கண்ணிமைப்ப பத்திரமா, பாதுகாத்து நீ வளர்த்த பாட்ட நான் சொல்லணுமா. ஆலயமணி, உன்னுடைய பிள்ளைகளை நீ தோளில் சாய்த்தங்க யாராட்டி
ஆராட்டே
நாங்கள் துவண்டு விழும்போது சீராட்டி
ஆராட்டே.
பாசமழை தூவி பாராட்டி பக்கத்துணையில் வழிகாட்டி. ஆமாங்க.